பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாதுன்னா முறால நல்லா ப்ரீடு எருமானா இது. ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுனா வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு, ஆறு பல்லு ஹெவி சைஸ் மாடுனா இது.
ஓகே. ம். நல்ல பிரம்மாண்டமான மாடுண்ணே.
பிரம்மாண்டமான வரும். தலையத்தில் பதினஞ்சு லிட்டரு கறந்த மாடுனா இது.
ஓகே.
முறால நல்லா ப்ரீடு மாடு.
ம்.
நல்லா ரெட்டை முதல்ல முதல்ல ஒரு ஆளே படுக்கலாம். நல்லா அகல முதுவை, நல்லா நல்லா சின்ன மூஞ்சி, நல்லா ரிங் கொம்புனா சின்ன சின்ன கொம்பு, நல்ல ஹெவி சைஸ் எருமை.
ஓகே ஓகே
காம்பு பார்த்தீங்கன்னா பசு மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நாலு காம்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. எருமையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பு வரிசையில் மாடு பார்க்க முடியாது.
ஓகே பிரதர்.
எல்லாம் முடி காம்பாக தான் இருக்கும் காம்பு வரிசை.
ம்
இது நல்லா பசு மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நல்லா காம்பு வரிசை, நல்லா மடி செட்டு.
ம்.
ரெண்டாவது எருமை தான் நான் பத்து வருஷம் தாராளமாக வச்சிருக்கலாம். ஆறே பல்லு கெட்டேரி தான்.
ஓகே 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 பிரதர்.
இன்னும் கடம் போல் பல்லு சிரம்போல நல்லா தீர்ந்து இன்னும் மாடு இன்னும் ஹெவி சைஸில் வரணும். இப்போயே இப்போயே மாடு ஓவர் சைஸில் இருக்குது.
மாடு எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே? ம்.
இனிமேல் நம்ம பண்ணையில் வாரானா எருமையை வரணும் தேவைப்படுறவங்க நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணிடலாம்.
ஓகே.
எவ்வளோ எத்தனை லிட்டர் பாலில் வேணும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி நம்ம வாங்கி கொடுத்துடலாம்ண்ணா.
ம்.
இந்த எருமை பார்த்தீங்கன்னா தலையத்தில் பதினஞ்சு லிட்டர் கறந்த எருமை. இந்த இந்த போ இந்த மாடு ஃபார்முக்கு போகுதுண்ணா. அது சென்னை பார்ட்டி ஃபார்முக்கு சேல்ஸ் ஆகிடுச்சு இந்த எருமை.
ஓகே. ம்.
இந்த பக்கம் பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவை வரும்னு கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
குணத்தை காட்டுங்க பார்ப்போம்.
நல்லா குணம் எருமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குணத்தில் நிற்காது மாடு. இங்கே பாரு, நல்லா சாது, நல்ல சாது, நல்ல குணமும் நல்ல காம்பு வருஷா.
ம் ம்.
இந்த மாதிரி எருமை குணமானத்தில் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். இங்கே பாருங்க குணத்தை பாருங்க.
ஓகே பிரதர்.
பால் பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் காம்பெலாம். அது பஞ்சு மாதிரி இருக்கும்.
சாதுவான மாடு.
நல்ல பால் பீஸ் தெரியாதவங்க கூட பீசிக்கலாம். மிஷினில் வேணாலும் பீசிக்கலாம், கையில் வேணாலும் பீசிக்கலாம்.
Okay brother. Okay brother.
நல்லா காம்பு அரைட்டிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம். இப்படி எருமானா நம்ம வாங்கிக்கலாம் பிரதர்?
நல்லா தர எருமை தேவைப்படுறோம் நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணிட்டா எடுத்து கொடுத்துடலாம்.